உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணியின் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
குட் மார்னிங் திவ்யகுட்டி.
அடியே லேட்டாக வந்துட்டு உனக்கு குட் மார்னிங் அடி கேக்குது.
சாரி பேபி, நைட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுடா. ஷாப்பிங் முடிச்சுட்டு தூங்காதான்டா.
வீட்டுக்கு போயிட்டு பேக் பண்ணிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கிளம்பணும். உனக்கு தெரியும்ல, அதான்டா.
ஓ, மேடமோட ஸ்மைல்க்கு தான் காரணமோ? ஊருக்கு போகிறீங்க, 4 டேஸ் என்ஜாய் பண்ணுவீங்க. Okay okay, sorry sorry.
சாரிலாம் வேண்டாம். நான் உனக்கு கேஸ் ஷீட் எல்லாமே எழுதி வச்சுருக்கேன், அதை பார்த்துக்கோ. ஓபி முடிஞ்சிடுச்சு, எல்லாமே நானே பார்த்துட்டேன். நீ இன்பேஷன்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அவங்க டீட்டெயில்ஸ்லாம் உன் டேபிளில் வச்சுட்டு தான் வந்திருக்கேன், ஓகேவா? அதை செக் பண்ணிக்கோ, கரெக்டாக ப்ரொசீஜர் பண்ணிக்கோ. டேப்லெட் கரெக்டாக நர்ஸ் கிட்ட கொடுத்து அலாட் பண்ணிக்கோ. அவங்களோட இதெல்லாம் பார்த்துக்கோ.
திருவிழானோடனே மேடம் ஊருக்கு கிளம்பிட்டீங்கல்ல, ஜாலி தான். ஊரில் மொத்த ஃபேமிலியாக இருப்பீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க.
ஆமாண்டா, மாமாங்கெல்லாம் வருவாங்க, ஜாலியாக தான் இருக்கும். குட்டீஸுங்கெல்லாம் எல்லார் கூட இருக்கிறது ஜாலி தானே, நல்லா தான் இருக்கும். ஏய், போன வருஷம் நீ தான் எங்கள் திருவிழாவை பார்த்தல்ல, ஃபன்னாக தானே இருக்கும். வீடே ஜாலியாக இருக்கும், எவ்வளோ கூட்டம். அதெல்லாம் இந்த மாதிரி டைமில் தான் கிடைக்கும். ஜாலியாக தானே இருக்கேன். அப்புறம் என்னடி, நீ தான் பார்த்துருக்கியே.
ஜாயிண்ட் ஃபேமிலின்ற பேரில் ஒரு ஊரே இருப்பீங்க.
டச்சு கண்ணு வைக்காதடி.
என்ன மேடம், இந்த வாட்டி உங்கள் ஆள் வராரா ஊருக்கு, கோயிலுக்கு?
தெரியாதுடா, எதுவுமே இன்ஃபர்மேஷன் இல்லை.
ஆளை பற்றி சொன்னால் வெக்கம் வருது, ஆனால் ஆளோட டீட்டெயில் எதுவுமே தெரிஞ்சுக்காமல் இருக்கேடி. என்ன தாண்டி உங்கள் கதை?
ஏய், நீ நானும் ஸ்கூல் டேஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ். என்னை பற்றி எல்லாமே உனக்கு தெரியும், என் கதை எல்லாமே உனக்கு தெரியும். அப்புறம் இப்படி கேட்டீங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்? எனக்கு தெரியாத விஷயத்த கேட்டீங்கன்னா நான் தெரியலன்னு தான் சொல்லுவேன். இதுக்கிட்டேருந்து நீ என்கிட்டேருந்து வேறு என்ன பதில் எதிர்பார்க்குற?
அப்படி இல்லைடா, நீ ஏமாந்துட்டுருக்கியோன்னு எனக்கு ஒரு பயம், அதனால தான் நான் கேட்குறேன். உங்களோட கதை இப்போது இந்த காலகட்டத்துக்கு எப்படி சூட் ஆகுதுன்னு எனக்கு புரியல.
விட்றா, பார்த்துக்கலாம். காட் நோஸ் என்ன சுச்சுவேஷன் என்ன ஏதுன்ட்டு. இப்போ நான் ஜாலி மூடில் போகிறேன், என்னை அப்செட் பண்ணிடாத ப்ளீஸ்.
ஓகே செல்லக்குட்டி, ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு 4 டேஸ் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு சீக்கிரம் வந்துடு. எனக்கு இங்கே போர் அடிக்கும், நான் அதுக்கு மேலே லீவ் எடுத்துறாதடி.
நீங்கள் கேட்டால் லீவ் கொடுத்துடுவீங்க. இந்த 4 டேஸ் லீவுக்கே நான் 2 வாட்டி டே நைட் ஷிஃப்ட் பார்த்துருக்கேன், தெரியும்ல. இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா லீவ் வேறு தந்துடுவீங்க. இதுலேயே எத்தனை ஃபோன் கால் பண்ணுவீங்களோ நான் யோசிச்சுட்ருக்கேன்.
ஏய், கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஃபோன் எடுக்காமல் விட்டுறாத. ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுவேன், ஜாக்கிரதை ஞாபகம் வச்சுக்கோ.
முதல்ல ஃபோனை போயிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருவேன். நான் ஜாலியாக 4 டேஸ் என்ஜாய் பண்ணிட்டு தான் வருவேன். உங்கள் ஃபோன் கால் எடுத்து உங்கள் டார்ச்சரெல்லாம் அனுபவிக்க மாட்டேன், ஓகேவா?
ஏய் அப்படி சொல்லாதடி ப்ளீஸ். நீ டாக்டர், அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஞாபகம் வச்சு.
நான் டாக்டர், மேடம் என்ன கம்பவுண்டரா? மேடமும் டாக்டர் தானே, பார்த்துக்கோங்க, ஓகேவா?
டார்லிங் புச்சி, அப்படி சொல்லாதடி ப்ளீஸ் டி.
சும்மா தான் சொன்னேன், நான் ஃபோன் எடுப்பேன் மேடம், கவலைப்படாதீங்க. எப்போ வேணால் பண்ணுங்கள், நைட்டு ஏதாவதுனா கூட பண்ணுங்கள், நான் எடுக்கிறேன், ஓகேவா?
ஓகேடி புச்சி குட்டி, பாய்.
பாய்டா, டேக் கேர். டெக்ஸ்ட் பண்ணு, கால் பண்ணு, ஓகேவா? பாய்.